பொருளாளர் வினோத் அவர்களே, துணை செயலாளர் சக்தி அவர்களே மற்றும் துணை செயலாளர் துரந்த் அவர்களே, கருப்பையா, விக்னேஸ்வரன், பிரசாந்த், மணிவேல், மோகன்ராஜ், ரங்கசாமி, விஜய், சூர்யா, வசந்த், சரவணன், பாபு, செந்தில்குமார், சுந்தரபாண்டியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் அணி நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்களே, மாநகர மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் இந்த பகுதி பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் இன்னைக்கு 6வது வார்டு கிளை ஆபீஸ் ஓபன் பண்ணியிருக்கிறோம். மக்கள் குறைகள், இந்த பகுதி மக்கள் குறைகள் எதா இருந்தாலும் இங்க வந்து தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு எங்களாலான உதவிகளை கண்டிப்பாக செய்து தருவோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல தலைவர் ஆட்சிக்கு வரணும்னா தளபதி அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வாக்களியுங்கள். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மக்கள் எவ்வளவு சொல்லனா துயரத்தில் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். வீட்டு வரி உயர்வு, எங்க போனா சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தராத அரசு தான் திமுக அரசு. 4.5 வருஷ காலத்துல என்ன பண்றாங்கன்னு பாருங்க. டாஸ்மாக் கடையை தான் அதிகம் பண்றாங்க, குடிகாரர்களை உருவாக்குறாங்க. மகளிர் சொன்ன மாதிரி குடிகாரர்கள் அது ஒரு வீட்டுக்கு ஒரு குடிகாரர் கண்டிப்பா ஆக்குறாங்க. அதுதான் அவரோட சாதனையா இருக்குது. சமீபத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பாலியல் கொடுமை. இந்த மாதிரி இதெல்லாம் தடுக்கிற காவல்துறை வந்து அதெல்லாம் தடுக்கிறது இல்ல, ரவுண்ட்ஸ் போறது இல்ல, எதுவும் பண்றது இல்ல. ஏன்னா மேல வந்து திமுக ஆட்சி அந்த மாதிரி மேல உட்காந்துருக்க அந்த மாதிரி இருக்கும்போது இங்க கீழே வந்து பொதுமக்கள் சில பாதிக்கப்படுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனா இதெல்லாம் தமிழக வெற்றி கழக ஆட்சி வரும்போது கண்டிப்பாக தளபதி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி தருவார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் நீங்க எத்தனையோ பேருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் ஒரு தளபதி அவர்கள் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்காக வந்திருக்காரு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல. அந்த மாதிரி ஒரு நேர்மையான தலைவர் தான் தளபதி அவர்கள். அவரை நம்பி நீங்க வாக்களியுங்கள். இந்த மாதிரி ஒரே ஒரு முறை தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிச்சு பாருங்க. அந்த 5 வருஷத்துல தமிழ்நாடு எப்படி நம்பர் 1 மாநிலமா, இந்தியாவிலே ஒரு நம்பர் 1 மாநிலமாக கண்டிப்பாக ஆக்கி காட்டுவோம். ஏன்னா நாங்கள் தளபதி அவர்கள் கூட 30 வருட காலமாக அவர் கூட பயணிச்சுட்டு வர்றோம். இன்னைக்கு நேற்று கிடையாது, 96ல இருந்து தளபதி கூட நாங்களாம் இருந்துட்டு வர்றோம். அவரோட தெரியும், அவர் என்ன பண்ணுவாரு எங்களுக்கு தெரியும். ஒரு நேர்மையான தலைவர், எது சொன்னாலும் சரி. 96 முதற்கொண்டு பாத்தீங்கன்னா போனோடனே மக்களுக்கு என்ன உதவி பண்றீங்க அப்படின்னு தான் கேட்பாரு. நம்ம படம் ரிலீஸ் ஆகும் போது பண்றது வேற, படம் ரிலீஸ் ஆனாலும் நீங்க வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு ஒரு மக்களை பத்தி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னா தளபதி அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு நேர்மையான தலைவருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா உங்களையெல்லாம் மக்களையெல்லாம் நம்பிதான் நாங்க அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரணும், மகளிருக்கு பாதுகாப்பு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எல்லா ஆட்சியிலும் சும்மா சொல்லிட்டு போவாங்க. ஆனா யாருமே செயல்படுத்துறது இல்லை. எந்த ஆட்சி வந்தாலும் பாத்தீங்கன்னா 40 வருட காலமாக எல்லாம் திருப்பி திருப்பி அதை சொல்றாங்க. ஆனா எதையுமே சாதிக்கிறது இல்லை. ஒரு சாதாரண அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு 18வது வார்டுல குப்பை குளமா இருக்குது. ரோடு நடக்க முடியல கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. ஒரு மெயினான ஏரியாலேயே சாக்கடை வசதி செய்து கொடுக்க முடியல. திருப்பூர் நகரம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தா குப்பையா இருக்குது. குப்பை நகரமா இருக்குதா இல்லைங்களா? எங்க பார்த்தா குப்பையா இருக்குது. குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே பாறை குடித்த தொலைவுறாங்க. எங்கடா கொண்டு போய் கொட்டலாம், எங்க போய் கொண்டு போய் கொட்டலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. நிரந்தர தீர்வு இருந்ததுன்னா இந்த மக்கள் பிரச்சனைங்க. இது டெய்லி காலையில வந்து இப்ப ஒரு வீடு வீதியில் நடக்க முடிய மாட்டேங்குது. எல்லாம் மழை, எல்லா ஏரியாலும் மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. குப்பை பாருங்க, மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது எங்கே எல்லா பக்கமும் எடுக்கிறாங்கிறாங்க. இந்த எந்த பார்க்கும் கிடக்கலையா? ஃபர்ஸ்ட் நெருப்பரசில் கொட்டிட்டு இருந்தாங்க, அப்புறம் முதலிபாளையத்தில் கொட்டாங்க, இன்னைக்கு இடுவாயில கொட்டுறாங்க. இப்படியே மக்கள் எல்லா பக்கமும் பிரச்சனை பண்றாங்க. ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகிறாங்க, நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது. நெருப்பரத்தில் நடந்த போராட்டத்துல நாங்களும் கலந்துகிட்டோம். கலந்து கண்டிப்பா அங்க கொட்டக்கூடாதுன்னு பொதுமக்கள் எங்கிட்ட கோரிக்கை வச்சங்காட்டிக்கு நைட்டு ஒரு 9 மணிக்கு ஆரம்பிச்ச போராட்டம் காலையில 6 மணி வரைக்கும் இழுத்தது. அதுக்காக கொட்ட மாட்டோம் சொன்னங்காட்டி நாங்களே எதிர்த்து வந்தோம். எங்க கழக வெற்றி கழக தோழர்கள் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் அங்க போய் அந்த வண்டி முன்னாடி உட்கார்ந்துட்டோம். உட்கார்ந்து கொட்டக்கூடாது, பொதுமக்களுக்கு பாதிப்பாகுது, பொதுமக்களுக்கு பாதிப்பாகுது, எந்த விஷயத்தையும் தமிழகத்துக்கு கண்டிப்பாக எதிர்ப்போம், தமிழ பொதுமக்களோட ஒன்றாக நிற்போம். அவங்க உறுதி வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க அங்கிருந்து எந்திரிச்சு போனோம். அங்க கொட்டை நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதலிபாளையத்தில் கொட்டாங்க, இப்ப இடுவாயில கொட்டுறாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் பேப்பர்ல பார்த்துருப்பீங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன? இப்ப 4 வருஷம் இன்னைக்கே தான் வந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு. இல்ல இப்பதான் புதுசா உட்கார்ந்து இருக்கிறாங்களா மாநகராட்சியில? இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, நிரந்தர தீர்வே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு இருக்காங்க தெரியுங்களா? இதெல்லாம் வீட்டு வரி தான் உயர்வு, பல மடங்கு உயர்வு. 5000 கட்டுறவங்க பாத்தீங்கன்னா நீங்க 50,000 கட்டுறாங்க. ஒருத்தர் ஒரு வீடு, சின்ன வீடு, ஒரு 2 சென்ட் இடத்துல ஒரு வீடு கட்டியிருக்காரு, அதுக்கு 40,000 ரூபாய் போட்டிருக்காங்க. அவர் சொல்ற கம்முனா வாடகை இருந்தே போயிருந்த, வாடகை இருந்தே போயிருங்க, பணம் 50, 30 லட்சம் 40 லட்சம் போட்டு கஷ்டப்பட்டு கட்டுறோம், இப்படி ஒரு வரி போட்டு பண்றாங்களா அப்படின்னு உண்மையில ரொம்ப பாதிக்கப்பட்ட எங்களுக்கு எல்லாம் சொல்றாங்க. எதுக்கு இந்த அளவுக்கு வரி உயர்த்தணும்? அப்ப அந்த அளவுக்கு நீங்க பண்ணிருக்கீங்க, அடிப்படை வசதி பண்ணிருக்கீங்கன்னா நீங்க பண்ணுங்க. சாதாரண ரோடு வசதியே பண்ணாம இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வரி உயர்த்துறீங்க. இப்படி ஒவ்வொரு இதுவும் அப்படியேதான். திமுக ஆட்சி வந்தா நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொன்னாங்க, பண்ணாங்களா? இன்னைக்கு எத்தனை மக்கள் ஸ்டூடெண்ட் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். சும்மா இன்னைக்கு வந்து அவங்க இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம், 500 இல்ல 1000 கொடுத்து ஜெயிச்சிடலாம். அந்த டைம் மக்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. பணத்துக்காக அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பா தளபதி அவர்களுக்காக இந்த டைம் மாற்றி போடுவாங்க. நீங்க பொதுமக்கள்லாம் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 500 1000 கொடுத்து ஜெயிக்கலாங்கிற ஒரு இதெல்லாம் இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. மக்கள் பணத்தை ஊழல் பண்ணி சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அதனால ஜெயிச்சுலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது நடக்காது. ஏன்னா இங்க தளபதி வந்துட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாரு. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுத்து தான் வந்திருக்கிறாரு. நீங்க ஊழல்ங்கிற பேச்சே இருக்காது. தளபதி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைச்சதுன்னா ஊழல்ங்கிற பேச்சுக்கே இருக்காது. மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதி பொதுமக்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு கொடுங்க. தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினராக சேருங்க. உங்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த 6வது வார்டு கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.